நாங்க இப்போ Amritsarல இருக்கோம். இந்த அழகான ஊரை ஒரே நாள்ல பாகிஸ்தான் பார்டர் வரைக்கும் போய் சுத்தி பார்க்க போறோம்.
எஸ், இந்த வீடியோ மூலயமா சென்னையில இருந்து Amritsarக்கு உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப், அதுவும் டூரிஸ்ட் பேக்கேஜே இல்லாம லோ பட்ஜெட்ல. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது budget family man YouTube channel. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இந்த அழகான Amritsarஐ சுத்தி பார்க்கலாம் வாங்க.
எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த கோவிலை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு. தங்கத்துல அப்படியே இந்த தண்ணியில ஜொலிக்குது பாருங்களேன்.
இப்படி தக தகன்னு ஜொலிக்கிற இந்த பொற்கோயிலை நேர்ல பாக்குறதுக்காக தான் பலாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அமிர்தசரஸ் வந்திருக்கோமே. இங்க பொற்கோயில் மட்டும் இல்லாம நம்ம இந்திய சுதந்திர போராட்டம் தீவிரமடைய காரணமா அமைஞ்ச Jallianwala Bagh, India Pakistan பார்டரான Wagah பார்டர்னு சொல்லப்படுற Attari Border, இப்படி இது எல்லாத்தையுமே ஒன் டேல சுத்தி பாக்குற பிளான்ல தான் இங்க வந்திருக்கோம். சரி, டைரக்டா விஷயத்துக்கு வருவோம். Amritsarக்கு எப்படி போறது? நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ட்ரெயின் இல்லைன்னா பிளைட் மூலியமா டெல்லி வந்துட்டு அங்கிருந்து இன்னொரு ட்ரெயின் மூலியமா சுமார் ஏழுல இருந்து பத்து மணி நேரம் டிராவல்ல Amritsar ரீச் ஆயிடலாம். Amritsarலயும் ஏர்போர்ட் இருக்கு. சோ நீங்க பிளைட்லயும் ரீச் ஆகலாம். உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எங்களோடது எப்பவுமே பட்ஜெட் ட்ரிப். ட்ரெயின்ல, அதுவும் ஸ்லீப்பர் கிளாஸ்ல தான். குறிப்பிட்டு சொல்லணும்னா நாங்க சென்னை சென்ட்ரல்ல இருந்து நைட்டு பத்து மணிக்கு கிளம்புற தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல ஏறி சுமார் முப்பத்தி நாலு மணி நேரம் டிராவல்ல டெல்லி ரீச் ஆயிட்டோம்.
ஹாய், லாஸ்ட் நாங்க நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிட்டோங்க. இந்த டெல்லியை பொறுத்த வரைக்கும் மொத்தமா நாலு மெயினான ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. New Delhi railway station, Old Delhi railway station, Rohilla and Hazrat Nizamuddin.
சுமார் ரெண்டு நாள் லாங் டிராவல் ஜஸ்ட் அந்த ஒன் டே பிளானுக்காகவா?
நாம போய் அப்படி பண்ணுவோமா? பொதுவாவே Golden triangle tripனு சொல்லப்படுற டெல்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர்னு பிளான் பண்றவங்க எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த Amritsarஐயும் சேர்த்து சுத்தி பார்க்க ஒன் வீக் பிளானோட தான் இங்க வருவாங்களே. பட் நம்ம பன்னெண்டு நாள் லாங் ட்ரிப்ல அடிஷ்னலா சிம்லா, மணாலியும் சுத்தி பார்த்துட்டு மணாலில இருந்து பஸ் மூலியமா இப்போ சண்டிகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ரீச் ஆயிருக்கோம்.
ஓகே, நாங்கள் சண்டிகர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். இதுக்கப்புறம் சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு லோக்கல் ஆட்டோ மூலயமா முந்நூறுரூபா கொடுத்து ட்ராவல் பண்ண போகிறோங்க.
இங்கிருந்து சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பஸ் இருக்க தான் செய்யுது. ஆனா எங்களுக்கு இருந்த தூக்க கலக்கம், பத்தாக்குறைக்கு மூட்டை மூட்டையா லக்கேஜ் வேற. இதனால நாங்க ஆட்டோலயே போயிட்டோங்க. ஆட்டோக்கு நூறு ரூபாய் வீதம் எங்க பன்னெண்டு பேருக்கும் சேர்த்து மூணு ஆட்டோவுக்கு முந்நூறு ரூபாய் வாங்கினாங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் எட்டு கிலோமீட்ரு. ஆனால் ஒரு ஆட்டோக்கு நூறுரூவா தான் வாங்குறாங்க. பரவாயில்லல்ல?
இந்த சண்டிகர், Amritsar னு இங்க எல்லாமே நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது வெஹிக்கல் ரேட் ரொம்பவே கம்மிங்க. நாங்க ஒரு பிப்டீன் மினிட்ஸ் டிராவல்லையே சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரீச் ஆயிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கே ரொம்ப குளிருது ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து நாங்க இங்க இருந்து ஆறு ஐம்பத்தஞ்சு கிளம்புற Amritsar இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ல தான் ஏற போறோமே. மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், நாங்க மணாலில இருந்து வந்ததால தான் சண்டிகர்ல இருந்து Amritsar க்கு ட்ரெயின் ஏறுறோமே. இதுவே நீங்க டைரக்டா வர மாதிரி இருந்தா டெல்லியில இருந்து Amritsar க்கு ட்ரெயின் ஏறணும். அவ்வளவுதான் வித்தியாசமே. சுமார் நாலரை மணி நேரம் செம்ம தூக்கம். ஷார்ப்பா பன்னெண்டு மணிக்கெல்லாம் Amritsar வந்தாச்சு.
ஹாய்ங்க, நாங்கள் Amritsar ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிட்டோம். இங்கிருந்து நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூமுக்கு ஃபஸ்ட்டு ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு Jallianwala Bagh பிளேஸும் அண்ட் then கோவிலுக்கு போயிட்டு ஜஸ்ட் ஒரு விசிட் அடிச்சுட்டு அண்ட் then Wagah border போக போகிறோம். இதுதான் இன்னைக்கான பிளான்.
ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம இப்போ மதியம் தான் Amritsar ரீச் ஆயிருக்கோம். மறுபடியும் இன்னைக்கு நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கே ஆக்ராக்கு ட்ரெயின் ஏற போகிறோம். இன் பிட்வீனில் இருக்கிற இந்த ஆஃப் டேலே மொத்த Amritsar ஐ சுற்றி பார்த்துட முடியுமா?
கொஞ்சம் சிரமம்தான், ஆனா கரெக்டா கோஆபரேட் பண்ணி எங்கேயும் டைம் வேஸ்ட் பண்ணாம இருந்தா கண்டிப்பா முடியும்.
நாங்கள் ட்ரெயினை விட்டு இறங்குனதுமே நிறைய பேர் Wagah border போகிறதுக்கு டாக்ஸி ரேட்டுக்கு வேணுமான்னு எங்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் எல்லாருக்கிட்டையும் வேண்டாம்னு தான் சொன்னோம். பட் ரேட் பற்றி விசாரிக்கிறதுக்காக இதோ இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சிங் கிட்ட பேச்சு கொடுத்தோம். அவர் சொன்ன ரேட்டு எங்களுக்கு ஓகே மாதிரி தான் தோணுச்சு. ஸோ மொத்தமாக ஒரு ட்ராவலிங் பேக்கேஜ் மாதிரி பேசி அவர் வண்டியிலேயே ஏறி கிளம்பிட்டோம்.
मैं I am Jagdish Singh, Amritsar से स्टेशन से स्टेशन से मैंने इनको पिकअप किया है।
ठीक है।
अ, दो गाड़ी में इनको लेके जा रहा हूँ। अ, स्टेशन टू होटल, होटल से Wagah border, Wagah border से रिटर्न टेम्पल व्यू दिखा के और लेग्स लेके station dropping eleven thirty ten thirty तक।
Ten thirty.
और इस इन दोनों गाड़ी का हमने इनसे रेंट लिया है five thousand five hundred, included tax, parking, waiting charge, सब कुछ इंक्लूड। ओके।
Amritsar எப்படி ரீச் ஆகணுன்றதை பற்றி இப்போ சொல்லிட்டோம். அடுத்ததாக இங்கே எங்கே தங்குறதுன்றதை பற்றி சொல்லணும்ல.
இருக்கவே இருக்கு மாதா கங்காஜி நிவாஸ், அதுவும் கோயில் காம்பவுண்டுக்குள்ளாரியே.
இதுதான் மாதா கங்காஜி நிவாஸ் ரூம். இது இந்த கோவில் தேவஸ்தானத்தோடைய ரூம் தான். இங்க வந்து நாலு பெரியவங்க ரெண்டு குழந்தைங்கன்னு சொல்லி ஏசி அண்ட் நான் ஏசி இது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லயே கிடைக்கும்.
ஓ, இந்த கோவில் தேவஸ்தானத்தோட ரூமா? அது எப்படி புக் பண்ணுறது?
சிம்பிள்ங்க, S G P C sorry dot com இந்த வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களோட டிராவலிங் டீடைல்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி ரூமை புக் பண்ணிக்கலாம். பட் நோட் பண்ணிக்கோங்க, இந்த புக்கிங்ஸ் நீங்க என்னைக்கு ஸ்டே பண்ண போறீங்களோ அதுக்கு அட்வான்ஸா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ஓபன் ஆகுமே. இங்க மாதா கங்காஜி நிவாஸ் மட்டும் இல்லாம பாபா தீப் சிங் நிவாஸ், சாரா கர்ஹி நிவாஸ்னு நிறைய ரூம்ஸ் இருக்குது. உங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க புக் பண்ணிக்கோங்க.
ஓ, அப்போ நம்ம அடுத்து மாதா கங்காஜி நிவாஸில் போய் செக்இன் பண்ண போகிறோம், கரெக்டு தானே?
அதான் இல்ல, எப்படியும் நைட் ஸ்டே இங்க பண்ண போறது இல்ல, ஜஸ்ட் ரெஃப்ரெஷ்க்கு தானேன்னு ஒரே ஒரு ரூமை மட்டும்தான் புக் பண்ணிருந்தோமே. ஆனா அங்கதான் ட்விஸ்டே. இங்க செக் இன் டைமிங் ஒரு மணி தான். ஆனா நம்மளோட சுச்சுவேஷன் நம்ம ஒரு மணிக்குள்ளார ரெஃப்ரெஷ் ஆயிட்டு கடகடன்னு பக்கத்துல இருக்கிற லொகேஷன்ஸ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு ரெண்டு மணிக்குள்ளார கிளம்புனாதான் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுற Wagah border ஈவெண்ட்டை அட்டன் பண்ண முடியுமே. சோ அதனால நம்ம கோயில் பக்கத்துல இருக்கிற ஆஷா கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு ரூம்க்கு எழுநூறு ரூபாய் வீதம் மூணு ரூமும் புக் பண்ணிருந்தோம். இந்த ஹோட்டல் ரூம் கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஹாஃப் கிலோமீட்டர் தான், ஃபைவ் மினிட்ஸ்லயே நடந்து போயிடலாம். ரூம் ரொம்ப சின்னதா தாங்க இருந்துச்சு, பட் சர்வீஸ் ஓகே. நாங்க பிளான் பண்ண மாதிரியே அவசர அவசரமா ஹாஃப் அன் ஹவர்ல ரெஃப்ரெஷ் ஆயிட்டு சுமார் ஒன்னே கால்கெல்லாம் Amritsarல எங்களோட ஃபர்ஸ்ட் லொகேஷனா Jallianwala Bagh போயிருந்தோம். Jallianwala Bagh இந்திய சுதந்திர போராட்டத்தை பத்தி சொல்லும் போது அதுல தவிர்க்க முடியாத நிகழ்வு நடந்த இந்த Jallianwala Bagh பத்தியும் சொல்லியே தீரணும்.
நம்மளோட இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் எந்த அளவுக்கு முக்கியன்றத உணர வச்ச இடம் தான் இந்த Jallianwala Bagh.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல சிப்பாய் கழகத்தின் மூலமா ஆரம்பிக்கப்பட்டு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நடந்த சுதந்திர போராட்டம் இங்க நடந்த கொடுமையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதி தீவிர போராட்டமா மாறி நமக்கு சுதந்திரம் கிடைக்க காரணமாவே அமைஞ்சது. அந்த கொடூரம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி இந்த Jallianwala Bagh கிரவுண்ட்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிரா ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அங்க சடனா வந்த ராணுவ அதிகாரி ஜெனரல் ஓ டயர் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம அவங்க சோல்ஜர்ஸ் கிட்ட அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொல்லும்படி ஆர்டர் போட்டிருக்கிறாரு. இந்த ஜாலியன் வாலாபாக்ங்கிறது சுத்தியும் உயரமான காம்பவுண்ட் போட்டு ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் உள்ள கிரவுண்டு. சோ தப்பிக்க வழியே இல்ல. குழந்தைங்க, பெண்கள், வயசானவங்கன்னு பாரபட்சமே பார்க்காம அத்தனை பேரையுமே துப்பாக்கியால சுட்டு கொன்னு இருக்காங்க. வெறும் பத்து நிமிஷம் நடந்த துப்பாக்கி சூட்ல கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க.
நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக போராடின உண்மையான போராளிகளை ஒட்டு மொத்தமாக குண்டுக்கு இறக்கிய இரையாக்கி அந்த ரத்த தோய்ந்த குண்டுகள் பட்ட சுவரோட தடம் தான் இது நீங்கள் பின்னாடி பார்க்குறது.
ரெக்கார்ட் வைஸ் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தான் இறந்திருக்காங்கன்னு அந்த ராணுவ அதிகாரி தரப்பு சொல்லுது. பட் அதுக்கப்புறம் காந்தியடிகளால அமைக்கப்பட்ட குழு தான் இங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மைய வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துச்சு. இந்த படுகொலையும் அதுக்காக அந்த ராணுவ அதிகாரி கொடுத்த விளக்கமும் தான் மொத்த இந்திய மக்களுக்கும் சுதந்திரம் எவ்வளவு முக்கியங்கிறத புரிய வச்சு தங்களையும் இந்த போராட்டத்துல இணைக்க வச்சிருக்கு.
அப்படி என்ன விளக்கம் கொடுத்தா அந்த கொடூரன்?
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், படிச்சு பாருங்க, உங்களுக்கே கோபம் வரும். இதுக்கு பழி தீர்க்கும் விதமா சுமார் இருபத்தி ஓரு வருஷம் வெயிட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் பதிமூணாம் தேதி லண்டன்ல நடந்த ஒரு மீட்டிங்ல வச்சு இந்த கொடுங்கோலன் மைக்கேல் பிரான்சிஸ் ஓ டயரை இந்திய புரட்சியாளர் சர்தார் உதம் சிங் மூலமா சுட்டுக் கொல்லப்படுறாரு. நாங்க லாஸ்ட் டைம் இங்க வந்தப்போ ஒரு நினைவு தூண், புல்லட் அடையாளத்தோட இருக்கிற சுவர்கள், ஒரு கார்டன் இவ்வளவுதான் இருந்தது. ஆனா இப்போ இங்க நடந்த நிகழ்வையும் நம்மளோட சுதந்திர போராட்டத்தையும் விளக்கும் விதமா photo galleries, mini theatres, lighting கேலரிஸ்லாம் அமைச்சு வச்சிருக்காங்க. இந்த இடத்த ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே சுத்தி பார்த்துட்டு அடுத்தது பகல் வேலையில இந்த தங்க கோயிலை பார்க்கணும்னு அவசர அவசரமா கோயிலை நோக்கி கிளம்பிட்டோம். இந்த பொற்கோயிலை சுத்தி இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே செம்ம பெரிய பஜார் தாங்க. இங்க ட்ரெஸ் ஐட்டம்ஸ், காஸ்டியூம், ஸ்லிப்பர்ஸ்னு ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ரேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அதே மாதிரி Wagah border போயிட்டு வர முன்கூட்டியே நம்ம வண்டி புக் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த கோயில் தெருக்கள்லயே நிறைய டிரைவர்ஸ் அவங்களாகவே வந்து நம்ம கிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. சும்மா இருக்கட்டுமேன்னு ரேட்டை விசாரிச்சு பார்த்தோம். Attari Border போக ஒரு காருக்கு ஆயிரம் ரூபாய் தாங்க ரெண்ட் வாங்குறாங்க. வாங்க வாங்க, டைம் ஆச்சு, இன்னும் பிப்டீன் மினிட்ஸ்ல இங்க இருந்து கிளம்பணும். அதுக்குள்ளார கோயிலையும் பார்த்தாகணும்.
அடப்போமா, பிளான் பண்ணும்போது கரெக்டாக பிளான் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து அவசர கதியில் ஓடு ஓடுனா எப்படி?
என்ன பண்றது, இந்த Amritsar, ஆக்ரா இதெல்லாம் தான் ஏற்கனவே பார்த்துட்டோமே அப்படின்ற நினைப்புல நம்மளோட இந்த பன்னெண்டு நாள் டூர் பிளான்ல ஆட் பண்ணவே இல்லைங்க. நம்மளோட பிளான்ல கடைசி நாள் எதுக்கும் இருக்கட்டுமேனு டெல்லியில ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் சென்னைக்கு ட்ரெயின் ஏறலான்னு தான் பிளான் பண்ணி இந்த டிக்கெட்டே போட்டிருந்தோம். அந்த ஒரு நாளை டைவர்ட் பண்ணி தான் இந்த Amritsar பிளானையே ஆட் பண்ணிருக்கோமே. அதனாலதான் இந்த ஹரிபரி டென்ஷன் இது எல்லாமே. நம்ம வீடியோஸ் பாக்குற வியூவர்ஸ்க்கு நாங்க கொடுக்குற பெஸ்ட் சஜஷன், நீங்க முதல் நாள் நைட்டு டெல்லியில இருந்து ட்ரெயின் ஏறி மறுநாள் காலையில எட்டு மணிக்கெல்லாம் Amritsar ரீச் ஆயிட்டீங்கன்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம நிதானமா சுத்தி பார்க்கலாம். சரி, இப்ப கோயிலோட கதைக்கு வருவோம். நம்மள பொறுத்த வரைக்கும் தாங்க இது அமிர்தசரஸ் பொற்கோவில். ஆனா இதோட உண்மையான பேரு ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப். நாங்க நினைச்ச மாதிரியே ஜஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ்லயே இந்த கோயிலை எட்டி பார்த்துட்டு மேலோட்டமா கொஞ்சம் வீடியோஸும் எடுத்துக்கிட்டு கடகடான கார்ல ஏறி கிளம்பிட்டோம். ஆன் the வேல ஒரு பஞ்சாபி தாபால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி லஞ்சையும் முடிச்சுட்டு attari Border நோக்கி எங்க டிராவலை கண்டினியூ பண்ணோம். இந்த அட்டாரி தான் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற கடைசி கிராமம்.
இப்போ வாகான்றது
அது பாகிஸ்தான் சைட்ல இருக்கிற கடைசி கிராமம்பா.
அட பாவிங்களா, இத்தனை காலமாக இது தெரியாமல் பாகிஸ்தான் சைடில் இருக்க பார்டர் பேரையே நம்ம ஊர் பார்டர் பேராக சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, இனி மாத்திக்கலாம். இந்த Attari Border Amritsar ல இருந்து சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குதுங்க. ஃபுல்லா நேஷனல் ஹைவே தான். சோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே ரீச் பண்ணிடலாம். இங்க இருந்து பாகிஸ்தான்ல இருக்கிற லாகூருக்கு ஜஸ்ட் இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தானே, பாத்துக்கோங்களேன். இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு ரோடு வழியா போகக்கூடிய ஒரே வழி இந்த Attari Border தான். நாங்க இங்க லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால மூன்றரை மணிக்கு தான் இந்த அட்டாரி பார்டரை ரீச் பண்ண முடிஞ்சது. ஆனா அதுக்குள்ளார இங்க ப்ரோக்ராமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நாம இப்போ இந்தியா பாகிஸ்தான் பார்டரான அட்டாரி பார்டர்ல தாங்க வந்திருக்கிறோம். இங்க ஈவினிங் நடக்கிற இந்த பிளாக் செரிமனிங்கிறது ரொம்ப ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்குங்க. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. இது நாங்க ரெண்டாவது முறையா வரோம். இருந்தாலும் முதல் முறை பார்த்தப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்க ஒரு எதிர்பார்ப்போடவும் ஆர்வத்தோடவும் பார்த்தப்போ அதே அளவு கொஞ்சம் கூட குறையாம இந்த செகண்ட் டைம் பாக்குறோங்க.
பார்டர்னாலே சென்சிட்டிவ் ஏரியா, இதில் இது india pakistan border வர இவ்வளோ ரிஸ்கியான இடத்துல அப்படி என்ன ப்ரோக்ராம் நடக்குது?
இந்த இடத்துல நடக்கிற பிளாக் செரிமனி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதாவது காலையில சூரியோதயம் டைம்ல ரெண்டு நாட்டு கொடிகளை ஏத்தும் போதும் சரி, ஈவினிங் சூரியன் மறையும் போது ரெண்டு நாட்டு கொடிகளை இறக்கும் போதும் சரி, இத பாக்குறதுக்காகவே ரெண்டு நாட்டு மக்களுமே ஆர்வமா வருவாங்க. அதுலயும் ஈவினிங் நடக்கிற பிளாக் செரிமனி தான் ஃபேமஸே. இந்த நிகழ்ச்சியை பாக்குற மக்களை குஷிப்படுத்துறதுக்காக இங்க பார்டர்ல பாதுகாக்கிறாங்கல்ல பிஎஸ்எஃப், அதாங்க பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அவங்களுடைய திறமையையும் கம்பீரத்தையும் வெளிப்படுத்துற மாதிரி ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ஈவெண்டோடைய ஃபுல் வீடியோவையும் நாங்க தனியா ஒரு வீடியோவை அப்லோட் பண்றோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், மிஸ் பண்ணாம பாருங்க. எங்களை போல உங்களுக்கும் நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்து தேசப்பற்றுல உணர்ச்சி வசப்பட போறீங்க.
தாய் மண்ணே வணக்கம். தாய் மண்ணே வணக்கம். ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.
நம்ம அட்டாரி பார்டர்ல எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் பாகிஸ்தான் சைட்ல வாகா பார்டர்லயுமே நடக்கும். இதுல போட்டி என்ன தெரியுமா? நம்ம சைட் சவுண்ட் அதிகமா இருக்கா இல்ல அவங்க சைட் சவுண்ட் அதிகமா இருக்குதாங்கிறது தான். ஜஸ்ட் விளையாட்டா இருக்க வேண்டிய இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்சுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே பரபரப்பும், நம்ம தான் ஜெயிக்கணும் நம்ம தான் ஜெயிக்கணுங்கிற வெறியும் எவ்வளவு அதிகமா இருக்கும். அதை விட பல மடங்கு எமோஷன்ஸ் இங்க உட்கார்ந்து இந்த செரிமனியை பார்க்கும்போது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க.
ஈவெண்ட்லாம் முடிஞ்சு வெளியில வர ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலா இது வின்டருங்கிறதால தான் இவ்வளோ அர்லியரா முடிஞ்சுது. இதுவே சம்மர்னா இன்னும் one or two hours late ஆகும். எங்களுக்கு இந்த Amritsarலயே ரொம்ப ஆசையா பார்க்கணும்னு நினைச்சது நைட் டைம்ல லைட்டிங்ஸ்ல ஜொல்லிக்கிற இந்த கோல்டன் டெம்பிளோட அழகு தான். இப்போ அதுக்கான டைம். சோ கார் ஏறி அடுத்ததான் நாங்க Amritsar ஐ நோக்கி கிளம்பிட்டோம். ரிட்டர்ன் வரும்போது கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. ஸோ ஏழு மணிக்கு தான் நாங்க இங்க ரீச் பண்ணவே முடிஞ்சுது. இந்த அமிர்தசரஸ் கோயில்ல மொத்தமா நாலு என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது. அதுல இப்ப நீங்க வீடியோல பாக்குறது தான் மெயின் என்ட்ரன்ஸே. இது வெஸ்ட் சைட்ல இருக்குது. காலையில நம்ம இது வழியா தான் கோயிலுக்கு போய் பார்த்தோமே. பட் இப்போ நாங்க இந்த வழியில உள்ள போறது இல்ல. அதுக்கு பதிலா இங்கிருந்து ஜஸ்ட் ஹாஃப் கிலோமீட்டருக்கு நடந்து போய் ஈஸ்ட் கேட் பக்கமா, அதாவது மாதா கங்காஜி நிவாஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்து வழியா தான் போக போறோமே. அதுக்கான ரீசன் என்னன்னு நான் கோயிலை சுத்தி காட்டிட்டு அப்புறமா சொல்றேன். இங்க எல்லா கேட்டோட என்ட்ரன்ஸ் பக்கத்துலயுமே ஃப்ரீயா ஷூக்கான கவுண்டர் இருக்குதுங்க. சோ ஃபர்ஸ்ட் நாங்க அங்க போய் எங்களோட ஷூஸ் எல்லாம் வச்சுட்டு கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம்.
இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தலை முடியெல்லாம் ஃபுல்லா இப்படி மறைச்சிக்கணும். நம்ம கிட்ட ஷால் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அந்த கோவிலுடைய வாசல்லையே நிறைய தலையில போட்டுக்கிறதுக்காக சின்ன சின்ன ஸ்கார்ஃப் வச்சிருப்பாங்க. முதல்ல தலைமுடியெல்லாம் மூடிட்டு தான் கோயிலுக்குள்ளாரே போகணும். பின்னாடி தெரியறதுதான் அமிர்தசரஸோடைய கோல்டன் டெம்பிள்ங்க. ஆக்சுவலா நாங்க இங்க காலையிலேயே வந்துட்டோம். வந்து ஜஸ்ட் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்துட்டு வாகா பார்டருக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி நாங்க அங்க கிளம்பிட்டோம். நாங்க ரிட்டர்ன் வாகா பார்டர்ல இருந்து நேரா இப்போ தங்க கோயிலுக்கு தாங்க வந்துட்டோம். இப்போதான் நாங்க இங்க சாமி தரிசனம் பண்ண போயிருக்கோம். வாங்க.
இது சீக்கியர்களுடைய புனித தலம். கோயிலுக்குள்ளார வீடியோஸ் எடுக்கவே கூடாதாம். அங்கங்க இடுப்புல வாளும் கையில ஈட்டியும் வச்சுக்கிட்டு நம்மள நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ கவனம். ஆனா போட்டோஸ் எடுக்கலாம், அதுவும் அவங்க கோயில கை கூப்பி வணங்குற மாதிரியான போசஸ் மட்டும்தான் அலோவ் பண்றாங்க. நாங்களும் அதே போஸ்ல போட்டோ எடுக்கிற மாதிரியே நின்னு வீடியோ எடுத்துட்டோம். நீங்க நோட் பண்ணீங்களான்னு தெரியல, இந்த வீடியோ இன்ட்ரோல கூட நான் ரோபோ மாதிரி நின்னு பேசுனதுக்கான காரணமும் அதுதான். ஆக்சுவலா இது தப்பு, பட் நிறைய பேரு அங்க இப்படிதாங்க பண்ணாங்களே. சோ அதனாலதான் நாங்களும் அதே மாதிரியே வீடியோ எடுத்துட்டோம். மனசு கேட்கல, அதனால அந்த கோயில்ல இருக்கிற சாமி கிட்டயே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த கோயில் சீக்கியர்களுடைய நான்காம் குருவான குரு ராம்தாஸால கட்டப்பட்டது. ஜென்ரலா சீக்கியர்களுடைய கோயில்கள்னா குருத்வாரா தானே சொல்லுவாங்களே. இந்த குருத்வாரால கடவுளுடைய சிலையே இருக்காதாங்க. அதுக்கு பதிலா சீக்கிய குருமார்களால இயற்றப்பட்ட குருபானின்னு சொல்லப்படுற பக்தி பஜனைகள் அடங்கிய புனித நூல் தான் இருக்குமா. அதை தான் கடவுளுடைய சாயலா அவங்க மனதார வணங்குறாங்க. கோயில் என்னவோ சின்னதுதான், ஆனா அதை சுத்தி இருக்கிற இந்த வித்தியாசமான கட்டிடங்கள் தான் இந்த கோயிலை ரொம்ப பிரம்மாண்டப்படுத்துது. இந்த கோயில் குருத்வாராவை தரிசனம் பண்றதுக்கான டைமிங் காலையில நாலரை மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தாங்க. எங்களுக்கு ஆச்சரியப்படுத்தின விஷயமே, இவ்ளோ கூட்டம் வர கோயில், ஆனா ஒரு சின்ன பேப்பர் கூட அங்க இல்லாத அளவுக்கு ரொம்பவே சுத்தமா மெயின்டைன் பண்றாங்க. ஐயோ, இந்த தங்க கோயிலோடைய அழக எப்படி வர்ணிக்கிறதுன்னே தெரியலங்க. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. லைஃப்ல எல்லாருமே மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய இடங்க இது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்தது எல்லாருமே Amritsar க்கு ட்ரிப்பு போடணும், சரிங்களா? ஒரு ஒன் ஹவர்லயே கியூல நின்னு சாமியை திருப்தியா கும்பிட்டுட்டு அங்க பிரசாதமா கொடுக்கற கோதுமை ரவை கேசரியும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியில வந்துட்டோம்.
சரி ஓகே, பக்கத்தில் இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸை விட்டுட்டு இந்த ஈஸ்ட் கேட் வரைக்கும் இவ்வளோ தூரம் நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தியே, அதுக்கான காரணம் தான் என்ன?
சோறு தான். இந்த ஈஸ்ட் கேட் பக்கத்துல தான் அன்னதானம் கூட இருக்கே.
இந்த கோல்டன் டெம்பிள்ல நல்லபடியா எங்களுடைய தரிசனத்தை முடிச்சுட்டு நீங்க வெளியே வரும்போது இங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த பில்டிங் இதுக்குள்ளார தான் அன்னதான கூடம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளார போய் சர்வ் பண்ணுவாங்க, சாப்பிட்டுட்டு இப்படியே வெளியில வர வேண்டியதுதாங்க.
இந்த அன்னதான கூடத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அட் எ டைம்ல ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம் போல. அவ்வளோ பெரிய டைனிங் ஹால். ஆனா கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான சப்பாத்தியை மட்டும் நம்ம கையேந்தி தான் வாங்கணுமே. நோட் பண்ணிக்கோங்க.
நாங்க இங்க திருப்தியா எங்களுடைய சாப்பாடையும் முடிச்சாச்சு. நல்லா இருந்ததுங்க சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நாங்க எங்க ஷூ ரிமூவ் பண்ணி விட்டோமோ அந்த கவுண்டருக்கு போய் எங்களோட ஷூவை வாங்கிக்கிட்டு எங்களோட ரூமுக்கு நாங்க ரிட்டர்ன் போக போறோம்.
சரி, இந்த Amritsar ஐ ஒன்லி கார் புக் பண்ணி மட்டும் தான் சுற்றி பார்க்க முடியுமா, இல்லை வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இருக்கே. இந்த Amritsar ல ஹாப் ஆன் ஹாப் ஆஃப்னு ஒரு டபுள் டக்கர் பஸ் சர்வீஸ் இங்க Amritsar டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே ரன் பண்ணுது. மதியம் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுற இந்த பஸ் golden temple கிட்ட பிக்கப் பண்ணிட்டு நாலு மணி நேரத்துல இந்த Amritsar ல அப் டு attari Border வரைக்கும் சுத்தி காட்டிட்டு ரிட்டன் அதே golden temple கிட்ட டிராப் பண்றாங்க. டிக்கெட் ரேட் ஒரு ஆளுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. இதுவே ஆன்லைன்ல எடுத்தீங்கன்னா ஆஃபர்ல முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கே கிடைக்குது. அதே மாதிரி இங்க துர்கியானா டெம்பிள், மாதா லால் தேவி மந்திர்னு ரெண்டு ஃபேமஸான கோவில்களும் இருக்குதுங்க. எங்களுக்கு டைம் இல்லாததால எங்களோட பிளான்ல இதை ஆட் பண்ணல. ரிட்டர்ன் ரூமுக்கு போயிட்டு எங்க லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரூமையும் செக் அவுட் பண்ணிட்டு நாங்க புக் பண்ணியிருந்த அதே கார்ல ஏறி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆயிட்டோம். இங்க இருந்து நைட் பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்புற ஹிராகுண்ட் எக்ஸ்பிரஸ்ல ஏறி டெல்லியில இறங்கல, அதுக்கு பதிலா ஆக்ரால போய் இறங்கிட்டோம்.
நிமிடா.
Welcome to Agra.
இவ்ளோ தூரம் வந்தாச்சு. அப்படியே இந்த காதல் சின்னமான தாஜ்மஹாலையும் பார்த்துட்டு நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஆக்ரால இருந்து அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல ஏறி சென்னைக்கு ரீச் ஆயிட்டோம். சரி, இப்ப இந்த Amritsar மட்டும் சுத்தி பார்த்துட்டு வர மாதிரி இருந்தா ஒரு ஆளுக்கு எவ்வளவு செலவாகுங்கிறத விளக்கமா பார்க்கலாமா? Chennai to Delhi train ஃபேரா ஒரு ஆளுக்கு எட்நூத்தி இருபது ரூபாய். டெல்லியில இருந்து அமிர்தசரஸ்க்கு ட்ரெயின்ல ஒரு ஆளுக்கு முன்னூத்தி அஞ்சு ரூபாய். நாங்க பிரைவேட் ஹோட்டல்ல தங்கினோங்க, அதனால ரூமோட ரெண்ட் எழுநூறு ரூபாய் ஆச்சு. இதுவே நீங்க மாதா கங்காஜன் நிவாஸ்ல புக் பண்ணிருந்தீங்கன்னா நாலு பேர் தங்குற மாதிரியான ரூம்க்கு ஐநூறு ரூபாய் தான் ஆகும். Attari Border போக எங்க பன்னெண்டு பேருக்கும் சேர்த்து ரெண்டு செவன் சீட்டர் வெஹிக்கல்ஸ்க்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கினாங்க. இங்க எங்கேயுமே என்ட்ரன்ஸ் டிக்கெட் கிடையாதுங்க. அண்ட் ரிட்டர்ன் அமிர்தசரஸ்ல இருந்து ஆக்ராக்கு ட்ரெயின் ஃபேரா ஒரு ஆளுக்கு முன்னூத்தி தொண்ணூறு, ஆக்ரால இருந்து சென்னைக்கு ட்ரெயின் ஃபேரா ஒரு ஆளுக்கு எழுநூத்தி எண்பத்தஞ்சு. அப்புறம் ஃபுட் அண்ட் அதர் பர்ச்சேஸ்லாம் எக்ஸ்ட்ரா ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம Budget Family Man YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.